கருவாட்டு குழம்பு சாப்பிட சாப்பிட சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாங்க, அந்த மாதிரி இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம்.
தண்ணியிலே இருக்கும் மீன் கருவாடாகலாம், ஆனால் கருவாடு மீனாக முடியாது.
கடாயில் எண்ணெய் காஞ்சதும் கடுகு, உளுந்து, வெந்தயம், கொஞ்சமாக வந்து சீரகம் ஆட் பண்ணிக்க போகிறோம். இதில் வந்து கருவேப்பிலை வந்து நிறைய சேர்த்துக்கோங்க. இது வந்து உடம்புக்கு வந்து ரொம்ப ஹெல்த்தி. அதுவும் இல்லாமல் மீன் குழம்பு கருவாட்டு குழம்புல இருக்கிற கருவேப்பிலை சாப்பிட்றது வேறு டேஸ்ட்டுங்க. இப்போ நம்ம வெங்காயம், பச்சை மிளகா, நான் வந்து இது ஒரு 2 பேருக்கு செய்கிறேன். ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் போதும். வெங்காயம் சின்னதாக இருந்துச்சுன்னா ஒரு 2 எடுத்துக்கலாம். 2 பச்சை மிளகா சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க.
5 minutes later.
வதங்கினதும் இதில் வந்து இஞ்சியும் பூண்டும் வந்து தட்டி வச்சுருக்கேன், அதை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு 4 பூண்டு, அதுக்கு ஒரு 2 துண்டு இஞ்சி சேர்த்து தட்டி இதில் ஆட் பண்ணிக்கோங்க. டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். இப்போ வந்து நல்லா வதங்கினதும் இதில் வந்து நம்ம தக்காளி ஆட் பண்ண போகிறோம். வெங்காயம் ஆட் பண்ணியிருக்கோம்ல, இப்போ ஒரு வெங்காயம்னா 1.5 தக்காளி ஆட் பண்ணுங்கள். தக்காளியில் இருக்கிற புளிப்பு வேறு டேஸ்ட்டு கொடுக்கும்.
A few moments later.
பாருங்கள், இப்போ நல்லா வதங்கிடுச்சு வெங்காயமும் தக்காளியும். இப்போ வந்து நம்ம மசாலா சேர்க்க போகிறோம். மிளகாத்தூள் 2 ஸ்பூன், மல்லித்தூள் 3 ஸ்பூன். நான் இது வந்து அரைச்சி வச்சுருக்கேன், அதனால் அப்படியே சேர்த்துக்கிறேன். நீங்கள் இந்த ரேஷியோவில் சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இன்னும் காரம் வேணும் அப்படின்றவங்க இன்னும் கூட வந்து நம்ம மிளகாத்தூள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நம்ம ஆல்ரெடி 2 பச்சை மிளகாய் வேறு போட்டிருக்கோம்ல, அதனால் இதுவே போதும். நல்லா வந்து புளி ஆட் பண்ணிவிட்டு ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி அளவு போதும். நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா கொதிக்கட்டும். சில பேருக்கு கருவாட்டு குழம்பு இந்த அளவு தண்ணியாக இருந்தால் பிடிக்கும். எனக்கு வந்து தொக்கு மாதிரி இருந்தால் தான் பிடிக்கும். அதனால் நல்லா நான் வந்து சுண்டை விட்டுக்க போகிறேன். அந்த தொக்கு மாதிரி இருக்கிற கருவாட்டில் அப்படியே வந்து சாதத்தை போட்டு பரட்டி சாப்பிடும்போது இருக்கிற டேஸ்ட் இருக்கே, வேறு லெவலுங்க. நீங்கள் எப்போ ஃபஸ்ட் டைமாக கருவாடு சாப்பிட்டீங்கன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் எப்போ கருவாடு ஃபஸ்ட் டைம் சாப்பிட்டேன்னா எங்கள் அப்பத்தா எங்கள் அத்தைக்கு வந்து குழந்த பிறந்தோன்னே அப்போ செஞ்சு கொடுத்தாங்க அவங்களுக்கு. அப்போ நான், எங்கள் அண்ணா, என் தங்கச்சி எல்லாம் வந்து அப்படியே ஆசையாக என்னமோ புதுசாக செய்கிறாங்க அப்படின்ட்டு வெயிட் பண்ணி அந்த ஸ்மெல் அப்படியே வீடு ஃபுல்லாக வரும் பாருங்கள், அப்படி இருந்துச்சு. அப்படி ஈகராக வெயிட் பண்ணி சாப்பிட்டோம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. அதான் நான் ஃபஸ்ட் டைம் சாப்பிட்டது. நீங்கள் எப்போ ஃபஸ்ட் டைம் சாப்பிட்டீங்கன்னு சொல்லுங்கள். பாருங்கள் கருவாடு. இதில் வந்து சில பேர் வந்து நிறைய கருவாடு வெரைட்டிஸ் இருக்குது, ஒவ்வொன்றும் ஒரு ஒரு டேஸ்ட்டு. நான் கருவாடு வந்து போடுறதுக்கு முன்னாடி ஒரு சுடுதண்ணியில் ஒரு டைம் வந்து நல்லா அலசிடுங்க. அலசிட்டு இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஒரு டைம் வந்து கொதிக்க விடணும். மூடி போட்டு கொதிக்க விட்டுறலாம். கருவாடு சாப்பிடும்போதெல்லாம் எனக்கு ஒரு ஞாபகம் வரும். என் ஃப்ரெண்டு சொன்ன ஒரு டயலாக். நாங்கள்லாம் ஸ்கூல் டைமில் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது அவள் ஒரு டயலாக் சொன்னான். என்னன்னா, காதலுக்கும் கருவாடுக்கும் ஒரு ஒற்றுமை இருக்குது, என்ன அப்படின்னு கேட்டா. நாங்கள் என்ன, எங்களுக்கு எதுவுமே தெரியலை. கருவாடுக்கும் காதலுக்கும் என்ன இருக்கும் அப்படின்னு நினச்சோம். ஆனால் அவள் சொன்னால், ஊரே நார்னாலும் அது நமக்கு ருசியாக தான் இருக்கும் அப்படின்னா. ஏன்னா அவள் அந்த டைம் அவள் லவ் பண்ணிகிட்டு இருந்தா. அந்த டைம் வீட்டில் மாட்டிக்கிட்டா. அப்பையும் ஒரு கவிதை சொன்னா பாருங்க, அதுதான் மேட்ரு. சரி, நம்ம இங்கே கருவாடுக்கு வருவோம். வேறு எனக்கு வேறு பார்க்கும்போதே ரொம்ப பசிக்குது. நான் போய் வேறு சாப்பிடணும். பசிக்கலை, ருசிக்கணும். நீங்களும் செஞ்சு வீட்டில் சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். Thank you.
அடாடாடாடாடாடா, சுவை நாக்குல உட்கார்ந்து நடனம் ஆடுது.